நாம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டுல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய டாப் 10 மாநிலங்களை பத்தின பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்பு செலுத்துகிறோம். வறுமையில் வாட்டி தவிக்கும் இந்திய மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்ற டாப் 10 லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்தியா அப்படின்னு சொன்னாலே பன்முகைத்தன்மை கொண்ட நாடு. எல்லா மாநிலமும் ஒன்றிணைஞ்சு பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு உருவாகி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவை பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாநிலங்களுக்கு ஒவ்வொரு மாநிலமும் அவங்களோட கலாச்சாரம், அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய அரசியல் அமைப்பு எல்லாமே வந்து வேறுபட்டு இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா அப்படின்னு இருக்கும். ஸோ ஜெய்ஹிந்த் அதுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். ஆனாலும் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக வறுமை கோட்டிலிருந்து நிறைய பேர் வந்து மீண்டுகிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற விஷயமா அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சில மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டில இன்னமும் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த டாப் 10 லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மல்டி மென்ஸ்ட்ரல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் ஒரு முறை வந்து வெளியிடுவாங்க. ஸோ 2021 இந்த தகவல் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த மாநிலங்கள்லாம் மிகவும் பின்தங்கி இருக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கு அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். 10வது இடத்துல ராஜஸ்தான் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 15.31% வந்து பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறதா அந்த அறிக்கையில வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல மாநிலம் நாகாலாந்து. இவங்களும் பாத்தீங்கன்னா 15.43% பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வறுமை கோட்டிற்கு கீழாக இருக்கிறதா அந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எட்டாவது இருக்கக்கூடிய நாடு ஒடிசா. 15.43% வந்து பாத்தீங்கன்னா ஒடிசால வறுமை கோட்டுக்கும் கீழா இருக்கிறதா அந்த அறிக்கையில வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்தீஸ்கர் 16.37% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழாக இருக்கிறதா அந்த அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அசாம் 19.35% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 19.35% மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு முன்னதாக ஐந்தாவது இடத்துல கூடிய மாநிலம் மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம் பாத்தீங்கன்னா 20.63% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழாக இருக்காங்க. ஸோ அதாவது 100க்கு 20 பேருக்கு மேல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மிடில் கிளாஸ், அதுக்கப்புறம் ஹை கிளாஸ், டாப் கிளாஸ் எல்லாம் போகலாம். நான்காவது இடத்துல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் 22.93, கிட்டத்தட்ட 23% வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அங்க வறுமை கோட்டுக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாநிலங்கள டாப் 3க்கு நம்ம வந்துட்டோம். அந்த டாப் 3ல மூன்றாவது இடத்துல கூடிய மாநிலம் மேகாலயா 27.79%, அதாவது கிட்டத்தட்ட 28%, 100க்கு 28 பேர் வந்து 28 ஃபேமிலி வந்து அங்க வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறதா அந்த புள்ளி ஒருத்தர் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு முன்னதா ரெண்டாவது இடத்துல கூடிய நாடு ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் வந்து பாத்தீங்கன்னா 28.81%, கிட்டத்தட்ட 29% வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 29% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க வறுமை கோட்டிற்கு கீழே இன்னும் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்தியாவிலே வறுமை கோட்டிற்கு கீழ் அதிகமா வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக முதலாவது இடத்துல கூடிய மாநிலம் பீகார். 33.76, கிட்டத்தட்ட 34% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே தான் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற விஷயமா இந்த மல்டி மென்ஸ்ட்ரல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அறிக்கையில 2021ல தெளிவுபடுத்திருக்காங்க. இப்போ இந்த 4 ஆண்டுகளுக்குள்ள பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயருது, அந்த வறுமை கோட்டு கீழே கொஞ்சம் கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்காங்கிறது உண்மையா இருந்தாலும், ஆனாலும் ஓவரால் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா மாநிலத்திலுமே இப்போ வரைக்கும் வறுமை கோட்டிற்கு கீழே மக்கள் அதிகப்படியா இருக்காங்கன்றதுதான் அவங்க ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவுல எந்த மாநிலம் வறுமை கோட்டிற்கு கீழே சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்ச தகவல் உங்க பசங்க தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறதுனா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.